கடந்த ஒரு வார காலமாக சேலம் மாவட்டம் ராமநாயக்கன்பாளையம் காரணித்தட்டு என்று அழைக்கப்படக்கூடிய கிராமத்தில் வாழ்கின்ற கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் ஆகிய இரண்டு ஏழை விவசாயிகளுடைய நிலங்களை அதே பகுதியில் விவசாய நிலம் வைத்திருக்கக்கூடிய குணசேகரன் என்ற பாஜக பிரமுகர் அந்த நிலத்தை அபகரிப்பது குறித்தும், அவர் வந்து இந்த நான்கு வருடங்களாக அந்த விவசாயிகளை அவருடைய சொந்த நிலத்தில், பூர்வீக நிலத்தில் விவசாயம் செய்ய முடியாமல் தொடர்ந்து இடையூறுகளும் தொல்லைகளும் கொடுத்து வருவது குறித்தும் பல்வேறு ஊடகங்களிலே அரசல் புரசலாக செய்திகள் வந்தன. இது குறித்து அந்த விவசாய இடத்திலேயே எங்களுடைய கட்சிக்காரர்களையும் அனுப்பி நானும் அவரிடத்திலே தொடர்பு கொண்டு உண்மை நிலவரங்களை கேட்டறிந்தேன். அதில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் என்ற இரண்டு விவசாயிகளுடைய நிலங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த குணசேகரன் என்ற நபர் அவங்களுடைய நிலங்களை அபகரிப்பதற்கு உண்டான வேலையில் ஈடுபடுவது, அதற்கு முன்னோட்டமாக அவர்களை பயிர் செய்ய விடாமல் தடுப்பதற்கு உண்டான வேலைகளில் ஈடுபட்டு வருவது. இரண்டாவது, அவர்களுக்கு வந்து இதுக்கு அடிபடிய மறுக்கவே அவர் வந்து மூன்றாம் தர நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார். ஒன்று, அவர் வந்து அடியாட்களை வைத்து மிரட்டுவது. குறிப்பாக வந்து உழவு செய்கின்ற பொழுது டிராக்டர் கொண்டு வந்தோன்னா டிராக்டர்காரனை தடுத்து நிறுத்துறது, அவங்கள மிரட்டுறது. அறுவடை காலங்களில் வேலையாட்கள் வர்றபோது அவங்கள தடுத்து நிறுத்துறது. குறிப்பாக வந்து ரெண்டு மூணு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறலாக இருந்திருக்குதுங்க. முதல்ல வந்து இது வந்து ஒரு புலித்தகராறு மாதிரி, அதை வந்து இவருக்கு இவங்களுக்கு வந்து ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த குணசேகரன் அவர் வந்து சேலம் இரும்பாலை பகுதியிலிருந்து அண்மை காலத்தில் குடியேறியவர். அவர் அந்த பூர்வீகமான ஆள் கிடையாது. அந்த குணசேகருடைய நிலம் மேல் பகுதி, அவர் கிருஷ்ணன் மற்றும் கண்ணையனுடைய நிலங்கள் வந்து கீழ்ப்பகுதி. இதுக்கு இடையில ஒரு ஓடை, அந்த ஓடையில நிறைய புல் புதர்கள் எல்லாம் நிறைய செடிகள் கொடிகள்லாம் இருந்திருக்குது.
இந்த செடி கொடிகளெல்லாம் கம்ப்ளீட்டாக வெட்டி அகற்றி வந்து நேராக இவங்க காட்டுக்குள்ளே போடுறது, அவர் எடுத்து டிஸ்போஸ் பண்ணுறது இல்லை. ஒரு முறை வந்து இவங்க வந்து விவசாயம் செஞ்சு வச்சுக்கிற போது நெல் வயல் விளைஞ்சு அறுவடைக்கு போகிற போது ஓடை தண்ணி வந்து ஓடையில் வந்த தண்ணியை வந்து இவங்க காட்டுக்குள்ளே விட்டு அந்த நெல்லெல்லாம் ஆறு ஏக்கர் நிலத்தில் இருக்கிற நெல் அறுவடை செய்ய முடியாமல் பண்ணிக்கிறார். அதே மாதிரி இன்னொரு முறை இன்னொரு முறை அவர் வந்து இவங்க வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு மரவள்ளி கிழங்கு ஒரு ஏக்கரை போடுறதுக்கே பத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவு வரும். பத்து மாதம் கழிச்சோம்னா அந்த மர மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணணும், தோண்டி எடுத்துடணும். இல்லைன்னா முளைச்சி போயிடும், இல்லைன்னா அது சத்துலாம் போயிடும். ஏறக்குறைய ரெண்டு வருஷம் அவங்க வந்து அந்த க மரவள்ளி கிழங்கு எடுக்க விடாமல் அவர் தடுத்துக்கிறாருன்னா எந்த அளவுக்கு அவங்க கொடூரமாக நடந்துக்கிறாரு, மனித உரிமை மீறலோடு நடந்துக்கிறாருன்னு பாருங்கள். இப்படி இது சம்மந்தமாக அவர் வழக்கு இவங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துக்கிறாங்க. பதினஞ்சு நாள் உள்ளே வச்சுருக்கிறாங்க. வந்த பிறகும் அவர் வந்து அந்த நிலத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு அவங்களுக்கு இடையூறு. அவங்களுக்கு அந்த நிலத்தை விட்டால் பெரிய வருமானமெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க அதில் வந்து கண்ணையன் அப்படிங்கிறவருக்கு குழந்தை இல்லை, கிருஷ்ணன் அப்படிங்கிறவருக்கு தான் குழந்தை உண்டு. அது வந்து அவங்க ரெண்டு அது வந்து ரெண்டு ஒரு பையன் வந்து பாம்பேயில் இருக்கார். யாரும் வந்து பெரிய அளவுக்கு வந்து அந்த நிலத்தில் பாடுபடல. எனவே ரெண்டு முதியோர்கள் எப்படியாவது இவங்களை அடித்து விரட்டிட்டா அந்த நிலத்தை அபகரிச்சுக்கலாங்கிறது அந்த குணசேகரனுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இதில் என்னென்னா இப்போ கடைசியாக வந்து இது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கு இடையில வந்து என்ன செய்கிறார், அந்த நிலத்தை வந்து அவங்கள வெளியேற்றணுக்காக போலியாக அந்த குணசேகரன் ஒரு பத்திரத்தை தயார் செய்கிறார். ஒரு லட்சமோ ஒரு மூணு லட்சமோ இவங்க இடத்துலேருந்து வாங்குனதாக ஒரு பண்ணி அது வந்து இந்த நிலத்தை அடமானம் வச்ச மாதிரி பண்ணிட்டு அப்போது அந்த அடமானத்துக்கு நிலத்தை இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போய்க்கிறார். இவங்களும் ஏற்று ஃபைட் பண்ணி அதெல்லாம் பொய்யானது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நிரூபிச்சிட்டாங்க. இருந்தாலும் அன்றாடன்னு இன்னைக்கு வரலும் அவங்க சுதந்திரமாக போய் தங்களுடைய பூமியில் அவங்க விவசாயம் செய்ய முடியாதது தான் இருக்குது. இதில் இன்னொரு ரெண்டாவது கட்டம் என்ன அப்படின்னா, இப்போ இதுக்கிடையில் கடந்த ஜூலை மாதத்தில் இடி என்று அழைக்கப்படக்கூடிய அமலாக்கத்துறையிலிருந்து இரண்டு பேருக்குமே தனித்தனியாக லெட்டர் போயிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் மேலே வந்து சில செக்ஷன் குறிப்பிட்டு இந்த செக்ஷன்கள் வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சென்னை அலுவலகத்துக்கு லெட்டர் போயிருக்கு. வழக்கமாக ஒருத்தர் யாருக்காவது வந்து ஒரு கடிதம் அனுப்புனா அவருடைய பெயர் இருக்கும், தந்தையார் பெயர் இருக்கும், டோர் நம்பர் இருக்கும், வீதி பெயர் இருக்கும். நகரமாக இருந்தால் வந்து அந்த பெருநகரம் பேரூராட்சியோ நகராட்சியோ இருந்தால் அது பெரிய தெரு குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த பேரூராட்சியுடைய பெயர் இருக்கும், நகராட்சியுடைய பெயர் இருக்கும், அதுக்கு பிறகு பின்கோடு இருக்கும். இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, கிராமம் கிராமம்னு ராமநாயக்கம்பாளையம் காரமணித்திட்டு பத்து ஏக்கருக்கு நேர காலனிங்கிறதோடு நிறுத்தியிருந்தால் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து சாதி பெயரை குறிப்பிட்டு இவங்க வந்து சாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு அவங்க அனுப்பிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அத்துமீறல். அது மட்டுமல்ல, இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தெரியல. அதுபோக வந்து இந்த ஏழை விவசாயிக்கும் ஒரு குணசேகரன் என்ற பிஜேபி சேர்ந்த நபருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் அமலாக்கத்துறை எப்படி நுழைஞ்சது, அவர்கள் வர வேண்டிய அவசியம் என்ன? அமலாக்கத்துறைங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அமைப்புகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வந்து இது இருக்க மாதிரி ஒரு கலசம் இருக்கிற மாதிரி வந்து மேலே டாப் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த அமைப்பில் எதில் தவறு செஞ்சாலும் கண்டுபிடிக்க வேண்டியதோ திருத்த வேண்டியதும் அதை தண்டிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கக்கூடியது வந்து அமலாக்கத்துறை. அவங்க கீழே வந்து சாதாரணமான ஒரு ஏழை எளிய விவசாயிக்கு வந்து ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனையில் இதில் எதுக்காக வந்து அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பிச்சது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. அது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை தருது. அப்போது பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அந்த குணசேகரன் நபர் தன்னுடைய சுயநலத்துக்காக இடியை பயன்படுத்தி இவர்களை வந்து மிரட்டினாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எனவே ஒன்று வந்து அவருடைய சொந்த நிலத்தில் பயிர் செய்ய முடியாமல் அவர் போரிட்டிருக்கார். இதில் மாநில அரசும் அந்த காவல்துறையும் வருவாய்த்துறையும் இவ்வளவு இருந்தும் கூட அந்த ஒரு சாதாரண ஏழை வினைக்கு வந்து ஒரு தலித்துகள் வந்து ஒரு விவசாய அந்த ஏழை எளிய மக்கள் பட்டியலிட்டிருக்கக்கூடிய பிரிவினர் சேர்ந்தவர்கள் நிலம் வச்சுக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதில் ஒரு ஆறு ஏக்கர் நிலம் அவங்க அப்பா வாங்கி கொடுத்த நிலம், அதுலேயும் கூட விவசாயம் செய்ய முடியாமல் தடுக்கிற போது காவல்துறை, அந்த சேலம் மாவட்டத்துடைய காவல்துறை அல்லது வருவாய்த்துறை ஏன் இத்தனை நாள் பேசாமல் இருந்தாங்க? அந்த மாதிரி தொல்லை கொடுக்கக்கூடிய அந்த நபர் குணசேகரனை மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் இல்லையா? எனவே வந்து ஒன்று மாநிலத்துடைய காவல்துறையும் அந்த மாவட்ட காவல்துறையும் வருவாய்த்துறையும் அந்த விவசாயியுடைய நிலத்தை பாதுகாப்பதற்கு அல்லது அவர் சுதந்திரமாக விவசாயம் செய்கிறதுக்கு துணை புரிஞ்ச மாதிரி தெரியல. அதுக்கடுத்து வந்து அதுக்கு அடுத்து அப்படி வந்து இப்போ அந்த குணசேகரன் நபர் இது தன்னுடைய நேரடி முயற்சியில் வந்து மிரட்டி உருட்டி அந்த நிலத்தை வந்து அபகரிக்க முடியாத போது, அவங்க விரட்ட முடியாத போது இன்னொன்று அமைப்பை வந்து பயன்படுத்துகிறார். அதுக்கு எப்படி வந்து அமலாக்கத்துறை ஈல்டாச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இது குறித்து தான் நான் வந்து அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதி அமலாக்கத்துறையுடைய தலைமை இயக்குநரகம் ஏன் வந்து இது மாதிரி பிரச்சனைகளில் ஒரு நிலப்பிரச்சனை, வரப்பு பிரச்சனை, ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவருடைய உரிமை பறிக்கக்கூடிய பிரச்சனையில் ஒரு அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு துணையாக வந்து இந்த அமைப்பை பயன்படுத்துவதை அனுமதிக்கலாமா? இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாக போய்விடுங்கிறதுக்காக தான் நான் வந்து கடிதம் எழுதி இயக்குநரகத்துக்கு நான் வந்து வெளிப்படையாக வந்து அறிக்கை கொடுத்துருந்தேன்.
இப்போ பாஜகவினர் வந்து இந்துக்களுக்கான
வந்து அன்னைக்கு இந்த தகவல் வந்து இப்போ ஜூலை மா நாலு வருஷமாக அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுங்க. நாலு வருஷமாக பிரச்சனை நடந்துருக்கிற போது அது வந்து எந்த ஊடகங்களையும் வெளியே வரல. அவங்களும் வந்து பெரிய அளவுக்கு வெளியே போய் சொல்ல முடியல. அவங்க ரெண்டு பேருமே போராடிக்கிறாங்க, அது வரப்ப தகராறு மாதிரி போராடிக்கிறாங்க. பொதுவாக வந்து ஒரு இரண்டு விவசாயிகளுக்கு கொடுக்குற பிரச்சனைகள்லாம் வெளியே எளிதாக வராது. அடிச்சுக்குவாங்க, போச்சுக்குவாங்க, அது வர தகராறுன்னு அந்த அளவுக்கு லோக்கலாக போயிடும். இதில் இப்போது அவர் வந்து பொதுவாக வந்து அந்த நபர் வந்து குணசேகர் என்ற நபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேலம் மாவட்டத்தினுடைய புறநகர் பொறுப்பில் இருக்கார். அவர் வந்து அந்த பொறுப்புக்கு தகுந்தபடி பொறுப்போடு நடந்திருக்கணும். ஒரு சாதாரண ஏழை விவசாயிகிட்ட மோதுறதுக்கு போயிருக்கூடாது. ஒருவேளை அவர்களால் இவருக்கு ஏதாவது தொல்லை இருந்தாலும் கூட அதை வந்து சட்ட ரீதியாக கூட தீர்த்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவர்களை விரட்டி அடிப்பதே ஒரு குறிக்கோளாக இருந்திருக்காரு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து இந்துக்கள், நீங்கள் கே கேட்ட கேள்வி வந்து இந்துக்களுக்காக நிற்கக்கூடிய கட்சி அப்படிங்கிற போது இந்துக்களாக இருக்கக்கூடிய அந்த கண்ணையன் மற்றும் வந்து கிருஷ்ணன் ஆகியோருக்கு பக்கபலமாக இருப்பதற்கு பதிலாக அவர்கள் வந்து அவர்களையே துன்புறுத்தியிருக்கார்களே, அவர்களுக்கு எதிராக வந்து அந்த அமலாக்கத்துறை என்ற அமைப்பை கூட அவர்கள் பயன்படுத்திக்கிறார்கள் என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இதனால்தான் அந்த முதல்ல குணசேகர் என்ற நபர் இந்த தவறு செய்யறதுக்கு ரெண்டு பின்னணி. ஒன்று, அவருடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா நிறைய கிரிமினல் இருக்குது. ஏற்கனவே ஒரு மர்டரில் சம்மந்தப்பட்டு கைது செய்யப்பட்டு அதுக்காக தண்டிக்கப்பட்டதாக கூட சொல்கிறாங்க. அதனுடைய முழு விவரம் தெரியாது. இரண்டாவது, பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த பின்பலம். இந்த இரண்டு பின்பலத்தை வைத்துத்தான் அவரால் வந்து இவர்களுக்கு வந்து தொல்லை கொடுக்க முடியுது. எனவே முதல்ல பாஜகவினுடைய பின்பலம், பாஜகவுடைய பொறுப்பு அப்படிங்கிற போது சாதாரண லோக்கலுடைய கால போலீஸ் ஸ்டேஷனோ அல்லது வந்து வில்லேஜ் ஆஃபீஸரோ நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இத்தனை அட்டுழியம் செய்யக்கூடிய ஒரு நபர் எந்த பதவியில் இருந்தால் என்ன, அதனால் அவரை வந்து நீக்கி ஆகணும். நீக்கினா தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகுங்கிறத நான் வந்து அண்ணாமலை கூட டேக் பண்ணி நான் வந்து அறிக்கை கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கி வரலும் அந்த மாதிரி அவர் நடவடிக்கை எடுக்கலை. அதனால் வந்து இந்துக்களுக்காக நிற்பதாக சொல்லிக்கொண்டு அது வந்து இன்றைக்கி வந்து பல காரணங்களுக்காக வந்து ஒரு பல்வேறு பிரச்சனைகளுக்காக துணை நிற்க வேண்டிய ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் அரவணைத்து செல்ல வேண்டிய செஞ்சுருக்கணும். அதுக்கு போல் அவங்களையே வந்து விரட்டுறதுங்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அதனால் வந்து அவங்க அவங்கள வந்து பிஜேபியிலேருந்து நீக்கி இருக்கணும், உடனடியாக நீக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருந்தது.
இப்போ
நீக்கி வச்சுன்னா யார் அப்படி மாதிரி செய்யலையா? நீங்கள் மிக ப பட்டவர்த்தனமாக சண்டை போட்டவங்களெல்லாம் நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு நீ நீங்கள் வந்து நீக்கலையா? அது நீ நீக்கி நீக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சேர்த்துக்கலையா? ஸோ நீங்கள் அவ அவர் வந்து அவருடைய இன்னசென்ஸை வந்து ப்ரூவ் பண்ண வரலும் நீங்கள் பிஜேபியிலேருந்து நீக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அப்போ வந்து தேவையில்லாமல் இருக்கிற, ஓஹோ அப்போ எல்லாரும் சேர்ந்தா செய்கிறாங்களோ அப்படிங்கிற தேவையில்லாமல் அப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துடுதில்ல. அதனால் அவர் வந்து அதை அதை அவர் சீரியஸாக எடுத்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த குணசேகரனை நீக்குகின்ற விஷயத்தில் அவர் வந்து சீரியஸாக இருக்கணும், நீக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
சீரியஸா நீக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. தேசிய அளவுல பெரிய அளவுல பேசப்படக்கூடாது மாறிடுச்சு. ஆனா இன்ன வரைக்கும் வந்து ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் வந்து அதை பத்தி கன்சிடரேஷன் இல்லாம இருக்கிறது ஒரு வகையில ஆதரவு மாதிரி தான் தெரியுது.
இல்லை, அதாவது அவர் காலம் தாழ்த்துவதற்குண்டான காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து பொதுமக்கள் மத்தியில், அடித்தள மக்கள் மத்தியில் வரக்கூடிய காலகட்டங்களில் பிஜேபிக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பிடித்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா ஒரு குணசேகரனுடைய பின்னணி வந்து சரியான பின்னணி இல்லை. இவங்க அந்த நிலத்தை வந்து, அதாவது அந்த கண்ணையன் என்று அழைக்கப்படக்கூடிய அது கிருஷ்ணன் ஆகிய அந்த தேவேந்திரோட சமுதாயத்தினுடைய அவர்கள் அந்த நிலத்தில் பூர்வீகமானவர்கள். இவர் நிலத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் மிரட்டி மிரட்டி வாங்கின போய் குடியேறினாள். சரி, அவர் விவசாயம் பண்ணலாம், வந்து நிலத்தை வாங்கிறாரு, அவர் விவசாயம் பண்ணலாம். பட் பூர்வீகமாக இருக்கக்கூடியவங்களுடைய விவசாயத்திற்கு அவங்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கிற மாதிரி கண்டிப்பாக செய்யக்கூடாது. அவர் மேலே நாலு வருடம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாலு வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் மஞ்சுநாதன் என்று அழைக்கப்படக்கூடிய அவர் புதிய தமிழகம் கட்சியினுடைய இளைஞரணி செயல் ஒன்றிய செயலர் அந்த பகுதி இருக்கிறாரு. அவருடைய நிலத்துக்கு போகிறக்கூடிய அவங்க சித்தப்பா, அது அவ அவங்களுக்குள்ள அவங்க அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் கூடிய பிரச்சனை, லேண்டு டிஸ்பியூட் இருக்குது. அந்த டிஸ்பியூட் லேண்டை வந்து பாகப்பிரிவினை பண்ணாமையே அந்த நிலத்தை இவர் வாங்கிட்டு அதையே அவர் சித்தப்பா கொடுத்து போட்டு அந்த இந்த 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 மஞ்சுநாத் அப்படிங்கிறவருடைய நிலத்துக்கு வந்து போகக்கூடிய பாதையை வந்து அடைச்சிட்டு இருக்கிறார். ஸோ இது போல பல புகார்கள் பல பேர் அங்கே இருக்கக்கூடிய பறையர் சமுதாயம் என்று அழைக்கப்படும் ஆதிதிராவிட சமுதாயத்தினுடைய நிலங்களை எல்லாம் அடிச்சு பிடிங்கிறாரு. இது மாதிரி பல புகார் எழுந்து அந்த பகுதியில் ஒரு கட்சிக்கு அவங்க கட்சிக்கே ஒரு அவப்பெயரை உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய நபரை எத்தனை நாளைக்கு வந்து ஒரு மாநில தலைமை பாதுகாக்கிறது? இதுதான் என்னுடைய கேள்வி. கண்டிப்பாக அவர் வந்து தன்னுடைய ஒட்டுமொத்த கட்சியினுடைய நலன், அதனுடைய இமேஜாக முக்கியமாக, குணசேகரன் என்ற ஒரு நபர் முக்கியமாக அப்படிங்கிறத முடிவெடுப்பார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அந்த குணசேகரன்ற பிஜேபிக்காரரை பிஜேபியினுடைய மாநில தலைமை விரைவில் நீக்கணுங்கிறதான் என்னுடைய மீண்டும் அடுத்த நிறுத்தமான வேண்டுகோளாகும்.
இப்போ ஒரு அதிருப்தி தானே உங்களுக்கு இந்த மெத்தனம் அதிருப்தி தானா?
இல்லை, அதிருப்தினா அதிருப்தி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதிருப்தி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? சி, நாம் வந்து சாதாரணமாக வந்து ஒரு ஆ நிராயுதபாணியாக இருக்கக்கூடியவனை ஏற்று நாம் நாம் நிராயுதபாணி, அந்த விவசாயிகள் நிராயுதபாணி, அவன் ஏற்று போராட முடியும். ஆயுதபாணியோட நிராயுதபாணி எப்படி போராட முடியும்? டபுள் ஆயுதம். அவன் வந்து அடியாளை கூட்டிகிட்டு வர்றான், லோக்கல் போலீஸை பயன்படுத்துகிறான், இடி பயன்படுத்துகிறான், பிஜேபிங்கிற அந்த டேக் பயன்படுத்துகிறான். இத்தனை இதாக இருக்கிற போது வந்து அவங்க எடுத்து ஃபைட் பண்ணுறது எப்படி? அப்போ நீ இந்த விவசாயிகளை நாங்கள் பாதுகாக்கிறது எப்படி? இந்த ஏழை விவசாயிகளை வந்து நாங்கள் எப்படி பாதுகாக்கிறது? ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் நீக்காமல் இருக்கிறது வந்து அதிருப்தி தான். பிஜேபியில் நீக்காச்சுன்னா வித்து வந்து எப்படின்னு பாம்பு பல்ல பிடுங்கினா பாம்புக்கு அப்புறம் என்ன இருக்கும்? அந்த பல்லை வச்சு தானே பாம்பு கொத்த வருது.
இவர் மீது எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க?
முதல் கட்சியிலேருந்து நீக்கினாலே அங்கே இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி போயிருங்க.
கட்சி நான் கேட்கறது காவல்துறை.
ரெண்டாவது ரெண்டு பிரச்சனை இருக்குதுங்க. ஒன்று, அந்த ஏழை விவசாயிகளுக்கு வந்து தொல்லை கொடுத்ததுங்க, அவங்களுடைய வாழ்வுரிமை பறிக்கிறதுங்க. ரெண்டாவது, இடி என்ற அமைப்பை அவங்க தவறாக பயன்படுத்திக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்துக்காக கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுங்க. இது இது தயங்குறது இது வந்து நல்லது அல்ல. அது வந்து பெரிய பாதிப்பை கூட உண்டாக்கலாம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
இப்போ பாஜக எதிர்த்தாலே இடி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு, அதை எப்படி பாக்குறது?
எப்படி எப்படிங்க?
பாஜகவுக்கு எதிர்ப்பு நிலையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இடி அப்படின்னு வருது.
இல்லை, நான் வந்து ஒட்டுமொத்தமாக போகணுங்கிறது இல்லை. அவங்க பிஜேபியை எதுக்கல, அவங்க வந்து ஒரு விவசாயி விவசாயியோட ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆனா பாஜக அதை அப்படி பயன்படுத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, பொதுவா தன்னை எதிர்க்கிறவங்கள இடியை பயன்படுத்துறாங்க.
நான் நான் வந்து இது தமிழ்நாடெங்கும் இதே நிலையோ இல்லை இந்தியாவெங்கும் இதே நிலைங்கிறதுக்கு நான் வர விரும்பல. இது ஒரு தவறான முன்னுதாரணம். அந்த குற்றச்சாட்டுக்கு இது வலு சேர்க்கிற மாதிரி ஆயிடக்கூடாது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போ இவர் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை கண்டிப்பாக வந்துங்க ஒரு லெஜிட்டிமேட் ஒரு நில உரிமையாளர் நாலு விதத்தில் நடவடிக்கை எடுக்கணுங்க. ஒரு ஒரு வாழ்வு ஒரு ஒரு சொந்த நிலத்தில் ஒருவர் வந்து இடையூறு செய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு முறை குற்றம் செய்தால், இருமுறை குற்றம் செய்தால், மூன்று முறை குண்டாஸ் எதுக்கு இருக்குது? ரெண்டாவது, மோசடி பத்திரம் தயார் பண்ணிக்கிறார்ல, அது பண்ணணுமில்ல. அடுத்து வந்து பிசிஆர் ஆக்ட் இருக்குல்ல. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பயன்படுத்தணும்.
சரி,
அதாவது பிசிஆர் ஆக்ட் படி இந்த மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கிற பண்ணால் அவன் நிலத்தையே அவங்க கவர்மெண்ட்டு சீஸ் பண்ணலாம். குணசேகரோட நிலத்தையே எடுக்க முடியும். அந்த அளவுக்கு தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் பவர் இருக்குதுங்க. அதுதான் வந்து இது காவல்துறையும் வருவாய்த்துறையும் செய்யணுங்க. அந்த அளவுக்குலாம் பவர் இருக்குது,
அதை செய்யணுங்கிறீங்க.
அதை செய்யணும். அப்படின்னா குணசேகரோட சொத்தை சீஸ் பண்ணுங்க.
இடி எப்படி பயன்படுத்தியிருப்பாங்கன்னு யூகிக்க முடியுதா?
இது வந்து இடி இதில் இதில் வந்து பர்பஸ்ஃபுல்லாக இது இது தெரியாமல் வந்து விழுந்துருச்சா, இது எப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியல ஆச்சுங்களா. இதை வேறு விதத்தில் வந்து ஏதாவது தவறாக சொல்லி நேரடியாக எனக்கு உதவுங்க அப்படிங்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அவர்கள் மீது சுமத்தி அப்படித்தான் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இடியை ட்ராக் பண்ணியிருக்க முடியும்னு எனக்கு தோணுதுங்க. நேராக நேராக எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்ல முடியாமல் அந்த இரண்டு விவசாயிகள் மீது வேறு ஏதாவது அபாண்டமான ஒரு பழியை சுமத்தி அதில் இடி கொண்டு வந்து சிக்க வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது இடி தெரியாமல் மாட்டிச்சோ அப்படிங்கிறது தான் என்னுடைய சந்தேகம்.
ஓகே, கட் பண்ணிடுங்க.
இல்லை, அவங்க என்ன அதாவது வந்து இடி அஃபீஷியல்ஸுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை அவர்கள் வந்து அது அட்ரஸ் அதுவும் ஒரு விலாசம் என்று போட்டார்களா இல்லை அதை பற்றி சிறிது கூட புரிதலும் இல்லாமல் செய்தார்களாங்கிறது தெரியாது. ஆனால் எப்படி செய்து புரிதலே இல்லாமல் செய்திருந்தாங்க கூட ignorance of the law cannot be excuse. எனக்கு சட்டம் தெரியாது என்று சொல்லி யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அதுதான் வந்து இருக்கக்கூடிய எல்லாம். அதனால் வந்து இவர் வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் ஹிந்து பள்ளர் என்று எனக்கு வந்து அது சா சாதி என்று தெரியாது, நாங்கள் தெரியாமல் போட்டுவிட்டோம் என்று சொல்லு என்று அதை தெரியாது என்று சொல்லுவதற்கு அவர்களால் வந்து கூடாது, அது முடியாது, அது தப்பிக்க முடியாது. எனவே அது தவறானது. அதில் வந்து அது எந்த விதத்திலும் மாற்றுகிறது. அவர்கள் தெரியாமல் செய்திருந்தாலும் அது தவறுதான்.
ஓ, பாஜக தலைவருக்கு வந்து நீங்க கோரிக்கை வச்சிருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா இது வரைக்கும் பரிசீலிக்கப்படல.
இப்போ இல்லை
இது எப்படி பாக்குறது? ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு துணையா அண்ணாமலை இருக்காரா?
இல்லை அதாவது அவர் வந்து துணையாக இருக்கிறார் அப்படிங்கிற நான் என்னால் வந்து அதை வந்து சொல்ல முடியல.
அதாவது பாஜக தரப்புல.
ஆனால் ஏறக்குறைய நான் அறிக்கை கொடுத்து ஐந்து நாளுக்கு மேலாச்சு. ஏன் வந்து அவர் வந்து ஒரு சாதாரணமான இது மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அமைப்பின் மேலே வந்து இன்றைக்கி பெரிய அவப்பேர் வருது. இடி என்று அழைக்கப்படக்கூடிய அமலாக்கத்துறைக்கே வந்து அவப்பேர் வருது. மத்திய அரசினுடைய துறைகளையே தவறாக பயன்படுத்துகிறாங்களா, ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களா, ஏவி விடப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி வர்றபோது அந்த அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டு மத்திய அரசினுடைய துறைக்கு எதிராக ஒரு சாதாரணமான ஒரு மாவட்ட அளவில் இருக்கிற ஒரு புறநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் மேலே வர்றபோது அவரை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வந்து பிஜேபி கட்சிக்கு இருக்கக்கூடாது. அப்படி அது பாதுகாத்தால் அது வந்து வரலாற்று மிக பிழை பிழையாக போயிடும், ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும். அது எந்த காரணத்தை கொண்டும் அண்ணாமலை அவர்கள் வந்து அதை நான் என்கரேஜ் பண்ண மாட்டார் அப்படின்னு அதை வந்து ஆதரிக்க மாட்டார் என்று நான் கருதுகிறேன். இன்னைக்கு வரலும் செய்யாமல் இருக்கிறதே வந்து பல எனக்கு வந்து அது உடன்பாடு இல்லை. அவர் வந்து நான் எப்போ அவருக்கு டேக் பண்ணுறனோ அது அப்புறம் விசாரணை பண்ணிக்கிட்டோம், அவர் வந்து இன்னசென்ட்டும் கூட புருவாகிவிட்டோம். ஆனால் அது வந்து பப்ளிக்கே வந்துருச்சு. இன்றைக்கி தேசிய அளவில் பேசக்கூடிய அளவு பிரச்சனையாக போச்சு. மாநில அளவில் இந்த பிரச்சனையை பேசாத ஊடகங்கள் கிடையாது. சமூக ஆர்வலர் அனைவரும் இது பேசக்கூடிய அளவுக்கு வந்த பிறகு ஒரு குற்றச்சாட்டு, எப்பா நீ ஒதுங்கி நின்னப்பா, உன் மேலே வந்து இந்த அளவு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது, கட்சிக்கு அவ பேர் வருது, மத்திய அரசனுடைய அமலாக்கத்துறைக்கு ஒரு அவ பேர் வருது, இதையும் நாங்கள் டிஃபெண்ட் பண்ண வேண்டி இருக்குது, அதனால் ஒதுங்கிதுன்னு ஒரு சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்? சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்ல, அதானே நியாயம்.